பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டுக்கோப்பாக ஒரு ராணுவ கட்டுக்கோ கட்டுக்கோப்புடன் நடத்தி கொண்டிருந்த பொழுது நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு இந்த இயக்கத்திலே பிளவு ஏற்பட்டது. மே மாதம் பதினாறாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு தைலாபுரம் தோட்டத்திற்கு வர சொல்லி அழைப்பு விடுத்தார். அன்றைக்கு பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் செல்லவில்லை. ஒரு எட்டு பேர் மட்டும்தான் சென்றார்கள். அதிலே நம்முடைய அண்ணன் மேகநாதன் ஒருவர். மற்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஐயா கூட்டிய அந்த மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர் கூட்டத்திற்கு கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார்கள். இந்த இயக்கத்தை கட்டமைத்த ஐயா, இந்த இயக்கத்தை உருவாக்கிய ஐயா, இந்த இயக்கத்தை உருவாக்கி பல பேரை நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சர்களாக உயர வைத்து அழகு பார்த்த ஐயா, ஐயாவுடைய சொல்லை கேட்காமல் ஆளாளுக்கு அவருடைய இஷ்டத்தை போல் செயல்பட்டு ஆரம்பித்தார்கள். அதற்கு பிறகுதான் ஐயா அவர்கள் ஒரு பேட்டியிலே குறிப்பிட்டார், அன்றைக்கு மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் வர மறுத்ததற்கு பிறகு அன்றைக்கு நான் செத்து விட்டேன் என்று ஐயா அவர்கள் உருக்கமாக பேசியதை பார்த்துவிட்டு அன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் ஐயாவை பார்த்து இறக்கப்பட்டார்கள். அதுதான் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு. அதற்கு பிறகு பலரை அழைத்து ஐயா அவர்கள் பொறுப்புகளை கொடுத்தார். பலரை மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளராக பொறுப்புகளை கொடுத்தார். நானும் ஐயா அவர்களிடம் மாநில கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் பொறுப்பு பெற்று எனக்கு ஐயா மாநில கொள்கை விளக்க அணி துணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தார். பொறுப்பை வாங்கிக் கொண்டு தைலாபுரம் தோட்டத்திலிருந்து வெளியே வந்து முகநூல் பக்கத்திலே ஒரு பதிவை போட்டேன். மருத்துவர் ஐயா அவர்களிடம் நான் மாநில கொள்கை விளக்க அணி துணை மருத்துவர் ஐயா அவருடைய திருக்கரங்களால் நான் இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்டிருக்கேன் என்று போட்ட பொழுது பனையூரிலிருந்து ஒருவர் எனக்கு தொலைபேசியிலே அழைப்பு கொடுத்தார். நீங்கள் அவசரப்பட்டு ஐயாவிடம் போய் பொறுப்பு வாங்குவீர்கள் என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் அவசரப்பட்டு ஐயாவிடம் பொறுப்பு வாங்கவில்லை, ஆசைப்பட்டு தான் வாங்கினேன் என்று சொன்னேன். அதற்கு பிறகு சொன்னார், நீங்கள் மூழ்குகின்ற கப்பலை பயணம் செய்தீர்கள். நான் சொன்னேன், அந்த கப்பலை நீர்மூழ்கி கப்பல், அந்த நீர்மூழ்கி கப்பலை திறமையாக செலுத்துகின்ற மாருதி மருத்துவர் ஐயா அவர்கள் சமுத்திரத்தின் ஆழமும் அகலமும் உயரமும் அதன் உயரமும் கடல் அலையின் சீற்றமும் அரசியல் சீற்றத்தையும் அப்படியே கணக்கு போடுகின்ற மருத்துவர் ஐயாவுடைய தலைமையிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த இயக்கத்தை அப்படியே எத்தனையோ பேர் அழிக்க நினைத்தாலும் கூட இந்த இயக்கத்தை கட்டி காப்பாற்றியவர் மருத்துவர் ஐயா தான்.
மகாபாரதத்திலே சொல்வார்கள், வஞ்சகன் சகுனியின் சூழ்ச்சி யோசனையில் துரியோதனன் கட்டிய அரக்கு மாளிகை என்ற அளவுக்கு தணலாக ஜொலிக்கிறது. அந்த அரக்கு மாளிகையிலே இருந்த பாண்டவர்களும் அவருடைய தாய் குந்தி தேவியும் மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள், மடியில் மடிந்து சாம்பலாகி விட்டார்கள், கருகி விட்டார்கள் என்று கொந்தளித்தார்கள். ஆனால் அன்றைக்கு பாண்டவர்களும் குந்தி தேவியும் தப்பித்தார்கள். அவர்கள் உயிர் பிழைத்து மீண்டு வந்தார்கள், குருசேத்திர யுத்தகளத்திற்கு வந்தார்கள். காரணம், அவர்களை கிருஷ்ண பரமாத்மா காப்பாற்றினார் என்று மகாபாரதம் சொல்கிறது. இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தார்கள், ஒடுக்க நினைத்தார்கள், இந்த இயக்கத்தை காலி செய்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்றி இன்றைக்கு இத்தனை பெண்கள் இந்த தருமபுரி மாவட்டத்திலே கூடி இருக்கிறீர்கள் என்று சொன்னால் மருத்துவர் ஐயாதான் இந்த தமிழகத்தில் பெண் உரிமை காவலர் என்பதற்கு இங்கே கூடியிருக்கின்ற கூட்டமே சாட்சி. ஐயாவை போல பெண்களுக்காக போராடிய ஒரு தலைவரை நீங்கள் என்றைக்கும் பார்க்க முடியாது. இதே தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் ஃபாரஸ்ட், அந்த ஒகேனக்கல் ஃபாரஸ்ட் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் அந்த மலை தொடர்ச்சியை கட்டி ஆண்டவன் நம்முடைய எல்லை காத்த போராளி வீரப்பன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றம், பி பி சிங் அவர்களால் அமைக்கப்பட்ட காவிரி நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது இடைக்கால தீர்ப்பு. அந்த நடுவர் மன்றத்துடைய நீதிபதியின் பெயர் சித்தபோஸ் முகர்ஜி. தமிழகத்துக்கு இருநூத்தி அஞ்சு டிஎம்சி தண்ணீரை காவிரியில் ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்ததற்கு பிறகு அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கர்நாடகாவிலே தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள். அதில் அதிகம் தாக்கப்பட்ட மக்கள் இந்த தருமபுரி மாவட்ட மக்களும் திருப்பத்தூர் மாவட்ட மக்களும் தான். அன்றைக்கு கர்நாடகாவிலே தமிழர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆனால் மருத்துவர் ஐயா தான் அன்றைக்கு அண்ணன் மேகநாதன் அவர்கள் அநேகமாக கிருஷ்ணகிரியிலே மாவட்ட செயலாளர் என்று நினைக்கிறேன். அப்படிதானா? அன்றைக்கு அண்ணன் மேகநாதன் அவர்கள் தான் மாவட்ட செயலாளர். தமிழக தலைவர் என்று சொன்ன கலைஞர் இருந்தார். அன்றைக்கு கோட்டையிலே கொட்டமளித்த கோணம் குஞ்சுக்காரின் பெயரில் முதலமைச்சராக இருந்தார். தமிழகத்தின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான் என்று மார்த்தட்டி கொண்ட பல தலைவர்கள் இருந்தார்கள். கர்நாடகாவுடைய தொண்டர்கள் தாக்கப்பட்ட பொழுது எந்த தலைவரும் வாய் திறக்கவில்லை. ஆனால் மருத்துவர் ஐயா தான் ஒரு பெரும் படையை திரட்டிக் கொண்டு கிருஷ்ணகிரியில வந்து நிறுத்தி, இந்த படையோடு நாங்கள் போய் கர்நாடகாவில் இருக்கின்ற பெங்களூர்ல இருக்கின்ற தமிழர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்போம் என்று வந்து நின்றதற்கு பிறகு அன்றைக்கு அடக்குமுறைகளை காவல்துறை பிரயோகம் செய்தது. அன்றைக்கு அந்த அந்த அணிவகுப்பிலே கலந்து கொண்ட பலர் காவல்துறையால் தாக்கப்பட்டவர்கள் சிலர் இன்றைக்கு இங்கேயே இருக்கிறார்கள். அதில் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகுதான் கர்நாடகாவிலே தமிழர்கள் தாக்கப்படுவது நிறுத்தப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை இந்த தமிழனும் என்றைக்கும் சந்திக்க முடியாது. உலகத்திலே முதல் முதல் பிரசித்தி பெற்ற வழக்கு கிரேக்க நாட்டில் ஏதன்ஸ் நகரத்தில் வருகிறது.
குற்றம் சாட்டப்பட்டவன் தற்போது நாட்டின் சாக்ரடீஸ் சாக்ரடீஸ் நீதிமன்றத்திலே பேசுகிறான். ஏன் இந்த மடமை, எதனால் இந்த மௌனிகம், யாருக்காக உல்லாசம்? எழில்மிக்க ஏதன்ஸ் நகருக்கு வாலிபர்களே வாருங்கள், நாற்றமடிக்கும் சமுதாயத்தை மனம் கமலச் செய்ய இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன் என்று இளைஞர்களுக்கு சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை போதித்தேன், அவர்களுக்கு பகுத்தறிவை போதித்தேன். இன்றைக்கு என் மீது ஜோசப் துரோக வழக்கு குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். எனக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கலாம், ஆனால் என்னை போல பகுத்தறிவு பேசுகின்ற இன்னொரு சாக்ரடிஸை நீங்கள் பார்க்க முடியாது என்று சாக்ரடீஸ் சொன்னதை போல இனி தமிழகத்தில் சமூக நீதிக்காக மருத்துவர் ஐயாவை போன்ற ஒரு தலைவரை நாம் என்றைக்கும் பார்க்க முடியாது. அதே காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பொழுது கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டதற்கு பிறகு அந்த தாக்குதலுக்கு தலைமையேற்றவர் என்று சொல்லப்பட்ட கர்நாடகாவின் சூப்பர் ஸ்டார் ராஜ்குமார் நடிகர், அவரை வீரப்பன் கடத்தினார். வீரப்பன் கடத்தி வைத்துவிட்டு அறிவித்தார், நாங்கள் ராஜ்குமாரை கடத்தவில்லை. கர்நாடகாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழர்கள் தாக்கப்பட்ட குற்றச்சாட்டின் அடிப்படையில் ராஜ்குமாரை விசாரிப்பதற்காக கைது செய்திருக்கிறோம் என்று அறிவித்தார். அன்றைக்கு கர்நாடகாவை முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா உடனடியாக மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசுகிறார். ஐயா, எப்படியாவது ராஜ்குமாரை காப்பாற்றுங்கள். அன்றைக்கு தமிழ்நாட்டிலே முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், கர்நாடக மாநிலத்தின் முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா கலைஞர் கருணாநிதிக்கு தொலைபேசியிலே அவரை தொடர்பு கொண்டு பேசவில்லை, மருத்துவர் ஐயாவை தான் தொடர்பு கொண்டு முதல் முதலில் பேசினார். அதற்கு பிறகு அன்றைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ், அவர் தொழிற்சங்க இயக்கத்திலிருந்து அரசியலுக்கு வந்தவர், ஒரு தொழிற்சங்க போராளி. அவர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக வந்ததற்கு பிறகுதான் ஈழத்திலே விடுதலை இயக்கம் மீண்டும் மறுமலர்ச்சி பெற ஆரம்பித்தது. இந்தியாவிலிருந்து இலங்கை ராணுவத்திற்கு கொடுக்கப்பட்ட அத்தனை உதவிகளையும் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் நிறுத்தி வைத்தார். அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த போராளி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் சென்னைக்கு வந்தார். மருத்துவர் ஐயாவை அழைத்தார். நடுக்கடலில் கப்பல் படைக்கு சொந்தமான ஒரு கப்பலிலே மருத்துவர் ஐயாவை அமர வைத்து ஜார்ஜ் பெர்னாண்டஸ் கேட்டார், ஐயா எப்படியாவது ராஜ்குமாரை காப்பாற்றுங்கள். எந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ்? இந்திய நாட்டின் பாதுகாப்பு துறையே அவர் கையில் தான் இருக்கிறது, முப்படைகளும் அவர் கையில் இருக்கிறது. அவர் ஆணையிட்டால் ராணுவத்தினுடைய டாங்கிகள் அணிவகுத்து நிற்கும். அவர் ஆணையிட்டால் வானத்தை கிழித்துக் கொண்டு விமானப்படையில் விமானங்கள் சீரும். அவர் ஆணையிட்டால் சமுத்திரத்தை கிழித்துக் கொண்டு கப்பல் படையின் போர் கப்பல்கள் சீரும். அந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அன்றைக்கு நம்முடைய ஐயாவை சந்தித்துதான் எப்படியாவது ராஜ்குமாரை காப்பாற்றுவது என்று சொன்னார். அப்படிப்பட்ட மாபெரும் வரலாறு படைத்த தலைவர் தான் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
மருத்துவர் ஐயா அவர்கள் வருகின்ற கூட்டத்திற்கு, மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொள்கின்ற பொதுக்குழுவிற்கு பல தடைகள், எத்தனையோ சூழ்ச்சிகள், எத்தனையோ ஆசை வார்த்தைகள், எத்தனையோ மோசடி வார்த்தைகள், இவற்றை எல்லாம் பிரயோகித்தார்கள். ஆனால் அதையும் தாண்டி பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னாரே, தடை கற்கள் உண்டென்றாலும் தடந்தோள் உண்டென்று பாரதிதாசன் கூறியதை போல இன்றைக்கு இவ்வளவு பேர் இந்த மண்டபத்திலே குழுமி இருக்கிறீர்களே, இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து கொண்டிருக்கிறது, இந்த மண்டபம் தாங்காது, இன்றைக்கு தருமபுரி மாவட்டம் குலுங்கும் என்று சொல்கின்ற அளவுக்கு எண்பத்தி ஏழு வயதிலும் இருபத்தி ஏழு வயது இளைஞர்களையும் ஈர்க்கின்ற ஆற்றல் படைத்த ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். இந்த இந்திய நாட்டு உபகண்ட அரசியலில் பெண்களுக்கான முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டிற்கு மருத்துவர் ஐயாவை விட அதிகம் போராடிய ஒரு தலைவரை நாம் என்றைக்கு பார்க்க முடியாது. என்ன ஒரே ஒரு குறை, கண்ணதாசன் ஒரு திரைப்படத்திலே பார்த்து போல, மன்னனின் கௌரவம் சதுரங்க நடுவிலே மறிக்கின்ற சேனையோ பிள்ளையின் வடிவிலே. அதுதான் ஒரு மிகப்பெரிய அவலம். இதே வேறு யாராவது ஐயாவுக்கு எதிராக நின்றிருந்தால் ஒரு மணி நேரம் கூட தமிழக அரசியலில் தாக்கு பிடிக்க முடியாது. மருத்துவர் ஐயா கலந்து கொள்கின்ற கூட்டத்திற்கு போக கூடாது என்று சொல்கின்ற துணிச்சல் தமிழ்நாட்டில் இதுவரை எந்த அரசியல் கட்சிக்கும் வந்ததில்லை. அப்படிப்பட்ட போர் குணம் படைத்த தலைவர். இலங்கையிலே தமிழர்கள் தாக்கப்படுகிறார்கள். இலங்கை தமிழர் பிரச்சனை மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து தொண்ணூத்தி ஆறு வரை அன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் இளைஞரணி பொறுப்பாளர்களாக இருந்த சேலம் சட்டமன்ற உறுப்பினர், இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களையும் அறிவுச்செல்வன் அவர்களையும் அழைத்து இலங்கை ஹாக்கி அணி நேரு ஸ்டேடியத்திற்கு சென்னையிலே விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள வருகிறது. நேரு ஸ்டேடியத்திற்குள் இலங்கை ஹாக்கி அணி உள்ளே நுழைகின்ற பொழுது அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று ஐயா ஆணையிட்டார் அறிவு செல்வனுக்கும் அருள் அவர்களுக்கும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்றைக்கு ஜெயலலிதா இல்லென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், எதிர்ப்பவர்களை அடைப்பதற்காக வாசல் சிறைச்சாலை இருக்கிறது என்று கொக்கரித்த பிறகு சீமாட்டி வேறு அண்ணா என்று போல அன்றைக்கு ஜெயலலிதா கொக்கரித்தார். ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக பேசினால் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு தமிழகத்தின் ஒரு அரசியல் கட்சி தலைவர், பொதுச் செயலாளராக இருக்கின்ற ஒரு தலைவரை ஒன்றே கால் ஆண்டுகள் தடா சட்டத்திலே ஜெயலலிதா சிறையில் அடைத்து வைத்திருந்தார். ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக எவரும் பேச முடியாது. அந்த நேரத்தில் மருத்துவர் ஐயா இலங்கைக்கு ஹாக்கி அணிக்கு நீங்கள் கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று அருள் அவர்களுக்கும் அறிவு செல்வன் அவர்களுக்கும் ஆணையிட்டார்கள். வேறு ஸ்டேடியத்திற்கு போகிறார்கள். அறிவு செல்வன், அருள், இன்னும் ஒரு பத்து இருபது பேர் உடன் போகிறார்கள். அங்கே கடுமையான கட்டுப்பாடுகள், அனைவரும் கடுமையான சோதனைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள்.
அந்த சோதனையை தாண்டி இவர்கள் உள்ளாடையில் கருப்பு கொடியை மறைத்து வைத்துக் கொண்டு நேரு ஸ்டேடியத்திற்கு உள்ளே போனார்கள். நேரு ஸ்டேடியத்திற்கு உள்ளே இலங்கை கிரிக்கெட் அணி வருகின்ற பொழுது இவர்கள் உள்ளாடையில் இருந்த கருப்பு கொடியை எரித்து இலங்கை ஆட்சி அணிக்கு எதிராக கருப்பு கொடி காட்டினார்கள். அடுத்த நிமிடம் அவர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு பல கொடுமைகளுக்கு ஆளானார்கள். அடக்குமுறை பிரயோகம் செய்யப்பட்டது. அவர்களை காவல்துறை தாக்கியது. தகவல் தெரிந்த அன்றைக்கு தொழிற்சங்க தலைவர் முத்துக்குமார் அவர்கள் காவல் நிலையத்திற்கு போகிறார். காவல் நிலையத்திற்கு போய் அந்த காவல் நிலையத்திலே முத்துக்குமார் சொல்கிறார், எங்கள் ஐயா திண்டிவனத்திலிருந்து புறப்பட்டு விட்டார், நீங்கள் கைது செய்தவர்களை இன்னும் ஒரு ஐந்து நிமிடத்தில் நீங்கள் விடுதலை செய்யவில்லை என்றால் இந்த சென்னை மாநகரத்தில் மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டத்தை எங்கள் ஐயா தலைமையேற்று நடத்துவார் என்று சொன்னதற்கு பிறகு கைது செய்த அத்தனை பேரும் அத்தனை பேரையும் எந்த நிபந்தனையும் இல்லாமல் வழக்கு போடாமல் உடனடியாக விடுதலை செய்தார்கள். அனைவரும் அடங்கி கிடந்த காலத்தில், அனைவரும் ஒதுங்கி கிடந்த காலத்தில், அனைவரும் ஆட்சியாளர்களுக்கு பதுங்கிக் கொண்டு பயந்து இருந்த காலத்தில் கவலைப்படாமல் இந்த நாட்டு மக்களுக்காக, கடல் கடந்து வாழ்ந்த தமிழர்களுக்காக குரல் கொடுத்த மாபெரும் ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயாவை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? மருத்துவர் ஐயாவிற்கு வயதாகிவிட்டது. மருத்துவர் ஐயாவால் செயல்பட முடியாது. அவருக்கு புத்தி சுவாதீனம் குறைந்துவிட்டது. அவர் குழந்தையை போல இருக்கிறார். வரலாறு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி மூன்று வயதில் அலெக்சாண்டர் உலகத்தின் பல நாடுகளை வென்று மரணமடைந்து விட்டான். ஆனால் முகலாய பேரரசன் அவுரங்கசீப் எண்பத்தி ஒன்பது வயதில் போர்க்களத்திலே வாளெடுத்து போரிட்டான். வயதுக்கும் சாதனைக்கும் சம்பந்தம் இல்லை. மகாத்மா காந்தி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கிய பொழுது இளமை ஊஞ்சலாடுகிறா. வியட்நாம் யுத்த காலத்திலே துப்பாக்கி ஏந்தி உமர் முக்தார் போராடிய போது அறுபத்தி ஐந்து வயதை கடந்து விட்டார். சாதனைக்கும் வயதுக்கும் சம்பந்தம் சம்பந்தம் இல்லை. வயதை சொல்லி இந்த நாட்டிலே ஒரு மோசமான அரசியலை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நாளைக்கு வயதாகாதா? அவர்கள் என்றும் பதினாறு பக்த மார்க்கண்டேயனா? எல்லோருக்கும் வயதாகும். ஐயா ஒன்றும் இப்பொழுது போய் வீதியிலே நின்று போராட வேண்டியதில்லை. ஐயா ஆணையிட்டால் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் வீதியிலே நின்று போராட தயாராக இருக்கிறார்கள். ஐயா கட்டளையிடுவது மட்டும்தான் ஐயாவின் வேலை. அதை செய்து முடிப்பது உங்களை போன்றவர்கள் இருக்கிறீர்கள். பெண்கள் போராடுவார்கள், இதோ மேடையிலே இருப்பவர்கள் போராடுவார்கள். ஐயா போய் பேசு என்றால் நானும் அண்ணன் வேணாம் அவர்களும் எங்கு வேண்டுமானாலும் பேச தயாராக இருக்கிறோம். ஐயாவுக்கு ஒரே ஒரு பணிதான், எங்களுக்கு கட்டளையிடுவது மட்டும்தான். அதற்கு வயசு என்ன, அதற்கு என்ன வயது பிரச்சனை? தைலாபுரம் தோட்டத்தில் நின்று ஐயா தொலைபேசியில் அழைத்தால் அந்த வேலையை செய்ய போகிறோம். அது இன்னொரு வேடிக்கை என்னவென்று கேட்டால், ஐயாவை அழைக்கவில்லை என்றாலும் மஞ்சூர் அவர்களும் நம்ம முரளி சங்கர் அவர்களும் இவங்களே நேரா போய் கேட்பாங்க, ஐயா எங்களுக்கு என்ன வேலை தேவையில்லை இல்லையா? அண்ணா மேகராவை போன் பண்ணி கேட்பாங்க, ஐயா எங்களுக்கு என்ன வேலை?